டாக்டர் காரு ரொம்ப கோவமா உள்ள போது. இன்னைக்கு என்ன நடக்க போதோ தெரியல.
இனியாள்.
வாங்கப்பா, காஃபி தரட்டா?
உன் காஃபி ஒண்ணுதான் எனக்கு இப்ப கேடு. என்ன நினைச்சிட்டு இருக்க உன் மனசுல?
என்னாச்சுப்பா, ஏன் இவ்வளோ கோவமா இருக்கீங்க? இவ்வளோ கோவப்பட்டீங்கன்னா உங்களுக்கு ப்ரெஷர் வந்துடும்.
போதும் போதும், உன் டாக்டர் வேலையை வெளியே வச்சுக்கோ. நானும் டாக்டருங்கிறத மறந்துடாத.
ஆமாப்பா, உங்களை பார்த்து தானே நானும் டாக்டராக ஆசைப்பட்டேன். என்னாச்சுப்பா உங்களுக்கு?
இனியாள், இனி இது சரிப்பட்டு வராது. இனி நீ நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டாம். நீ வந்து பழையபடி யூகேக்கே போயிரு.
என்னப்பா பேசுறீங்க? நான் என்னப்பா தப்பு பண்ணேன்?
நீ ஊருக்கு வந்து ஒரு மாசம் கூட ஆகல. ஆனா யாரை கேட்டாலும் உருண்டை மண்டை டாக்டருக்கு பொண்ணு தான் பார்க்கணும், அவங்க கிட்ட தான் வைத்தியம் பார்ப்பேன்னு போயிட்டு இருக்காங்க. அப்ப நான் இவ்வளவு வருஷம் இங்க இருந்து என்ன பேர் சம்பாதிச்சிருக்கேன்?
அதுதான்ப்பா நானும் கேட்குறேன். இவ்வளோ வருஷம் என்ன பேர் சம்பாதிச்சிருக்கீங்க? பணம் பணம்னு பணம் பின்னாடி தானே ஓடி இருக்கீங்க.
ஆமா, நான் பணம் பின்னாடி ஓடலன்னு உனக்கு இவ்வளவு பெரிய வீடு, வெளிநாட்டுல படிப்பெல்லாம் கிடைச்சிருக்குமா?
நியாயமான அளவு தானப்பா பணம் வாங்கணும். அளவுக்கு அதிகமாக நீங்கள் ரொம்ப கொள்ளடிக்கிறதா ஊரில் பேசிக்கிறாங்க.
வாய மூடு, நான் நியாயமா தான் வாங்குறேன். இனிமேல் நீ ஹாஸ்பிட்டல் வரக்கூடாது, அவ்வளவுதான் சொல்றேன். எல்லாத்துக்கும் ஃப்ரீயா வைத்தியம் பார்த்துக்கிட்டு இருக்க நீ.
இல்லைப்பா, நிச்சயமாக கிடையாது. சின்ன சின்ன பிரச்சனையோட வர்றவங்களுக்கு மட்டும்தான் நான் ஃப்ரீயாக பார்ப்பேன். மற்றபடி யாருக்குமே நான் அப்படி பார்த்ததே இல்லைப்பா.
டாக்டர் பாக்குறதுக்கே ஒரு ஃபீஸ் வாங்கணும், அது தெரியுமா உனக்கு? படிச்சவ தானே நீ. சும்மா சும்மா ஓசியில பாக்குறதுக்கா நான் கட்டி விட்டுருக்கேன்?
அப்பா, எனக்கு வாங்கணும்னு தோணலப்பா.
உனக்கு பணத்தோட அருமை எங்க தெரியும்? நான் பாடுபட்டு வேர்வை சிந்தி ரத்தத்தை சிந்தி தானே உன்னை வெளிநாட்டுக்கு படிக்க வச்சு இவ்வளவு பெரிய பங்களா உட்கார வச்சிருக்கேன். ஈஸியா கிடைக்கல, அதனாலதான் நீ இப்படி பண்ற.
உங்கள் காசு ஒரு காசு கூட எனக்கு வேண்டாம்ப்பா. நீங்கள் கொடுத்த படிப்பு மட்டும் வச்சு என்னால் வாழ முடியும்.
அந்த படிப்பு இல்லாம டாக்டர் தொழிலை விட்டுட்டு வேற எங்கேயாவது போய் வேலை செய்ய வேண்டியதானே?
அப்பா, நான் 12th first mark எடுத்துனதும் டிவியில் இன்டர்வியூவில் கூட நான் சொல்லியிருப்பேன், நான் டாக்டர் ஆகி ஏழைகளுக்கு பணி செய்வேன்னு. அது எல்லா பிள்ளைகளும் சொல்கிற மாதிரி நான் சும்மா சொல்லலப்பா, நிஜமாலுமே அதான் என் மண்டையில் இருக்கு.
பிராக்டிக்கலா பேசினியா, கிறுக்கு மாதிரி உளராத.
கஷ்டப்பட்டவங்களுக்கு நான் ஃபீஸ் வாங்க மாட்டேன்ப்பா.
ஓ அப்படியா? அப்ப இனிமேல் நீ ஹாஸ்பிட்டல் வர வேண்டாம். நீ தனியா வாடகைக்கு ஒரு கிளினிக் எடுத்து அங்க நடத்திக்கோ, சரியா?
சரிப்பா, நீங்கள் எந்த அளவுக்கு சொன்னதுக்கப்புறம் நானும் இனிமே ஹாஸ்பிட்டல் வரல.
ரொம்ப நல்லது. வீட்லயாவது இருக்கியா இல்ல வீட்டை விட்டு போடணும்னு நினைக்கியா?
அதையும் நீங்களே சொல்லிருங்கப்பா.
பெத்த பிள்ளைய அடிச்சு விரட்டிட்டாங்கிற பேர் எனக்கு வேண்டாம். வீட்டுல இரு, ஹாஸ்பிட்டல் வராத.
அப்பா ஏன் இப்படி ஆயிட்டாரு? எங்கள் அம்மா இருந்திருந்தா எனக்கு எவ்வளோ ஆறுதலாக இருந்திருக்கும்.
ஏ பிள்ளை முனிசு, கல்யாண வாழ்க்கைலாம் எப்படி போகுது? கல்யாணம் ஆகி ஒரு வாரத்திலே சிவா.
வெளியூர் போயிட்டாருக்கா. என்ன பிள்ளை, புருஷனை அதுக்குள்ள விட்டுட்ட லூசு. வேலை தானக்கா முக்கியம், அதான் போயிட்டாரு. நீ ஏன் வேலைக்கு போகாம இப்படி சும்மா இருக்க? கவர்மெண்ட் உத்தியோகம் கிடைக்கிறதுல என்ன சாதாரண காரியமா? உன் வீட்டு வேலையெல்லாம் மாமியார் பாத்துக்கிடும், நீ எதுக்கு இங்க கிடக்க? சிவா வந்ததுக்கு அப்புறமா தான் போகணும். புருஷனை நல்ல கையில முடிஞ்சு வச்சுக்க. நானா தெரியாம விட்டுட்டேன். இப்ப அந்த மீசக்கார என்ன வரத்துக்கு வாரான் தெரியுமா? சிவா ரொம்ப நல்லவருக்கா. நல்லவரா இருந்தாலும் தாய் காரி கெடுத்து போடுவாளுவோ. நல்ல கையில போட்டு வச்சுக்க.
ஏ உமா, என்ன பேசிட்டு இருக்க? ஆ, நல்ல ஒண்ணுனா மூட்டி விட தான் முடியும்.
ஏக்க, உங்க புருஷனை நீங்க கையில போடாமலா வச்சிருந்திருப்பீங்க. உங்க மாமியாரை நீங்க என்ன மதிச்சிருப்பீங்களா?
நீங்க எல்லாம் பார்த்த மாதிரி பேசாதப்பா.
உங்களுக்கு வந்த ரத்தம் எங்களுக்கு வந்த தக்காளி சட்னியா? புருஷனை மட்டும் விட்டுறாதம்மா, அப்புறம் அவ்வளவுதான். சிவா என்னை கஷ்டப்படுத்தவே மாட்டாரு.
ஆமா, இவ கல்யாணத்துக்கு முன்னாடியே நல்லா அவனை முடிஞ்சு வச்சுக்கிட்டால எப்படி கஷ்டப்படுத்துவான்?
ஏக்கா, நாங்க பேசும்போது ஒட்டு கேட்காதீங்க, போங்க.
நீ இருக்கிறது என் வீடு, அதை ஞாபகம் வச்சுக்கோ.
இப்போ அது முனிசு வீடு. <laughs> முனிசு ரொம்ப போர் அடிக்கடி. எனக்கும் வேலைக்கு போகாம ஒரு மாதிரி கஷ்டமா தான் இருக்கு. ஆனா சிவா சொல்லிட்டாரு, அவரு வந்த அப்புறம் தான் போகணும். நான் இப்படி சும்மா தான் உட்கார்ந்தே இருப்பேன்.
வேலை செஞ்சாதான் ஒரேடிய பாதி எடுத்துறத. கண்ணு பாதி வெளியே வருது, நாக்கு பாதி வெளியே வருது.
இரு, ஒரு ஆட்டத்தை போடுறது நேரம் போக மாட்டுக்க. நான் பெண்ணானது கல்யாணம் தேடவா, நான் பெண்ணானது கல்யாணம் தேடவா, ஊர் கண்ணாளன் வந்து பூமாலை போடவா, ஈனமாடியோ பெண் பார்க்கும் நாடகம், யார் வந்தாலும் என்ன திரும்பாது ஞாபகம், பூவிலங்கு தேவையில்லையே. Zoo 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 zoo. ஆ, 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 ஆ.
என்ன இது வீட்டுக்குள்ள காக்கா வலிப்பு அந்த மாதிரி ஆடிட்டு கிடக்க நீ?
எனக்கு ஏத்த பாட்டுக்கா, என் கல்யாண வாழ்க்கையே வேஸ்டுக்கா.
உன் புருஷன் அங்க கடந்து நாயா டீ ஆத்திக்கிட்டு இருக்கான், நீ கடந்து இங்க ஆட்டம் மட்டும் தானே ஆட்டம். வெளியே போட்டி.
நீங்கெல்லாம் சொன்னா வெளியே போக முடியாது. நெட்டவள்ளி சொல்லணும், நெட்டவள்ளி.
இது நெட்ட வெளி வீடா ஏன் வீடா? என்ன டீ உங்க இஷ்டத்துக்கு ஆடுதியோ?
அத்தை, எனக்கு துணைக்கு அவங்க இருக்கட்டுமே.
அத்தை சொத்தான பல்ல தட்டி விடுவோம்ப்பா.
ஆடி ஆடி பின் பக்கம்லாம் தூக்கிட்டம்மா. நான் அந்த ரூம்ல ஏசிய போட்டு படுக்கேன். ராத்திரி ஆக போகுது.
ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு ரூம்ல ஏசியா விளங்கும். இன்னைக்கு 3 பேரும் ஒரே ரூம்ல தான் படுக்கும் சொல்லிவிட்டேன். ஆமா, என் புருஷன் ஹாலில் படுப்பாரு.
ஐயையோ ஐயையோ, நான் தூக்கத்துல உளறுவேனே. ஐயோ, நான் தூக்கத்துல நடப்பேனே.
தனித்தனி ரூம்ல படுத்தீங்கன்னா அப்புறம் தான் இருக்கு சொல்லிவிட்டேன்.
சரிக்கா, அப்ப எல்லாரும் ஒத்த ரூம்லயே படுப்போம்.
இவள் இவன் மூஞ்சி பார்த்தாலே எரிச்சலா இருக்கு. போங்கட்டி, ரெண்டு பேரும் ரூம்குள்ள போங்க. இந்த ரூம்ல தான் உறங்கணும் சொல்லிவிட்டேன்.
ஏக்கா, தனித்தனி ரூம்ல உறங்கலாமே. உங்க புருஷனை விட்டுட்டு ஏன் இங்க வாரிய? அவ புருஷன் வெளியூருக்கு போயிட்டான், என் புருஷன் சண்டையில இருக்கான். உங்களுக்கு தான் புருஷன் இருக்கலாக்கா, அங்க போய் உறங்க வேண்டியதானே?
வாயை கிழிச்சு விடுவேன். என்ன பேச்சு பேசுற அநாகரிகம்மா? போ, உள்ள போய் உறங்கு.
தப்பா இல்லையே, சரிதானே பேசுனே.
உமாக்கு இப்ப வாய் ரொம்ப கூடி போச்சு. நல்லா அமைதியா கிடந்தேனே.
சரி வாங்க, நம்ம போய் உறங்குவோம்.
இங்க நான் மட்டும்தான் கட்டில படுப்பேன். ரெண்டு பேரும் கீழே படுக்கணும். ஒருத்தி அந்த பக்கம், ஒருத்தி இந்த பக்கம். சரியா?
அப்படின்னா நாங்க போய் வேற ரூம்ல ஏசிய போட்டுக்கிடுதோம். அப்படியெல்லாம் உறங்க முடியாது.
சரி சரி, ஒன்னாவே படுப்போம். யார் யாரையும் தொடாம படுக்கணும், சரியா?
ஆ சரி.
இங்க சின்ன பிள்ளை ராத்திரி உறக்கத்துல எந்திரிச்சு அலறது கத்துறது ஒண்ணுக்கு கிணக்கு இருந்து வச்ச பெரிய நாயை விட்டு கடிக்க விட்டுருவேன்னு ஒழுங்கா இருந்துக்கோ. சீ பேவா, நல்லா வளர்த்துருக்கா பிள்ளைய. பெரிய ஆளுகள் மரியாதை கொடுக்காம.
அவட்ட நல்லா இருந்தா எல்லாம் மரியாதையா பேசுவா. ஒரு மாதிரி எடுத்தெறிஞ்சு பேசுற ஆளுவளும் அவளும் அப்படி பேசுதாக்கா. என்ன செய்யனே தெரியல.
ரொம்ப இழுக்காத, போய் படுப்பா.
ஏமா புது பொண்ணு, வா ஒரு ஒரு கரையில போய் படுப்போம். இப்படி ஒரு கட்டுல நாளா பிரிச்சு படுக்கணுமா? அழகா உள்ள போய் ஒரு ஒரு ரூம்லயும் ஏசிய போட்டு படுக்கலாம். இந்த ரெட்டை பல்லுக்கு என்ன கெட்ட புத்தி. பஞ்சாயத்து தலைவர் தானே கெட்டுவாரு கரண்ட் பிள்ளை. இவளா வேலைக்கு போறா.
என்ன ஒரே குசு குசு சத்தம், உறங்குங்க.
இரவு 2 மணி.
என்ன இது நெஞ்சடைக்கிற மாதிரி இருக்கு? ஏத்தாடி, இவளுக்கு என்ன மறுபடியும் ஏதோ பியாதி எடுத்துட்டு இது என்ன மண்டை பயங்கரமா இருக்கு?
இன்னும் ஒரு மணி நேரத்துல எல்லா ஃபைலையும் டேபிளுக்கு வந்தாகணும்.
ஐயோ, இது படிச்சுக்கு இருக்கு.
எப்படி சார் உங்களால லஞ்சம் கொடுக்க முடியுது? அடுத்தவங்க இடத்த ஆட்டைய போட்டு வச்சுட்டு என்கிட்ட லஞ்சம் கொடுக்காதீங்க. நான் ரொம்ப நேர்மையானவ.
ஏத்து, இது அளவுக்கு அதிகமா வேலையில மூழ்கி பைத்தியம் பிடிச்சிட்டு.
சார், ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கோங்க.
என்னது நான் சேரா?
இடம் இடம்னு அலையிறீங்களே, நீங்க செத்ததுக்கு அப்புறம் உங்களுக்கு தேவைப்படுறது வெறும் 6 அடி இடம் மட்டும்தான்.
போற பக்கம் பார்த்தா இன்னைக்கு புதைச்சிருவா போலயே.
ஆபீஸ் பாய் தம்பி, போய் எல்லா ஃபைலையும் எடுங்க, இன்னைக்கே முடிக்கணும்.
எம்மா இது என்னம்மா இது? இதுக்கிட்ட எந்த நல்ல குணமும் இல்லையாம்மா? பாத்திரங்களை கூட கண்ணை வெளியே விடுது, வீட்டை பெருக்க சொன்னா மண்டையை வெளியே விடுது, நாக்க வெளியே விடுது, ராத்திரி ஆனா முடியெல்லாம் விரிச்சு போட்டுட்டு ஃபைல் ஃபைல்னு கிடந்து கத்துது.
ஓ சாரி சார், அன்னைக்கு என்னால வர முடியாது. அன்னைக்கு தான் எங்க மாமனாருக்கு பிறந்த நாள். அவரு பிறந்த நாளுக்கு நாங்க கோயிலுக்கு போவோம்.
சூரிய வம்சம் படம் பார்த்து முத்திட்டு போல, அதான் மெண்டல் மாதிரி உளறிட்டு இருக்கு.
நீ எல்லாம் ஒரு புருஷனா? பொண்டாட்டிய ஒரு ஒழுங்கா பாசமா நடத்த தெரியல, நீ ஏன் இருக்க? பொண்டாட்டிய அடிமை மாதிரி நடத்துறியே, நீ எல்லாம் விளங்குவியா நாய?
என் பரதேசி, உன் புருஷனை போய் அடிட்டு என்ன ஏன் அடிக்க?
டீ கடையில எவ்வளவு வேலை வாங்கியிருக்க, ஒரு நாளாட்ட அன்பா பேசிருக்கிய நாய?
ஏய் உமா, ஓவரா போயிட்டு இருக்க, எதுக்கு நீ மூஞ்சில துப்பிட்டு இருக்க?
இன்னும் 5 நிமிஷத்துல எல்லா ஃபைலும் என் டேபிள்ல இருக்கணும். பொண்டாட்டி காலில விழுந்து மன்னிப்பு கேளு. பொண்டாட்டிய சந்தேகப்படாத, பொண்டாட்டிய அடிமை மாதிரி நடத்தாத மீசக்கார நாய.
எனக்கு கிட்ட மீச இருக்கு, மெண்டல் மெண்டல். அது படிச்சக்கு இருக்கு, இது புருஷன் மேல உள்ள வெறுப்புல கத்துறக்கு இருக்கு.
இன்னும் 5 நிமிஷத்துல எல்லா ஃபைலும் என் டேபிளுக்கு வந்தாகணும். பொண்டாட்டிய மதிப்பியா? பொண்டாட்டி அன்பா நடத்துவியா?
யாத்தே, அரை நொடி கூட அங்க இருக்க கூடாது, எல்லாமே பைத்தியம்.
எங்க ஓடுத மீசக்கார, நில்லு. இன்னும் 5 நிமிஷத்துல எல்லா ஃபைலும் என் டேபிளுக்கு வந்தாகணும்.
நல்லா பிடிச்சிட்டு வந்திருக்கான் என் மாவன், சரியான பைத்தியம், சொன்னதையே சொல்லிட்டு கிடக்கு பசி.
நீ எங்க ஓடுத? உன் பின்பகுதிக்கு சூடு போட்டுருவேன், சூடு.
யாத்தே.
இன்னும் 5 நிமிஷத்துல எல்லா ஃபைலும் என் டேபிளுக்கு வந்தாகணும். டீ ஆத்தும் போது உமா வேணும், சீனி போடுறதுக்கு உமா வேணும், கடையை பெருக்கிறதுக்கு உமா வேணும். மத்த நேரம் சீ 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 உமா ஒரு சீயா?